மிதுன ராசி மேன்மையும் வளர்ச்சியும் பெறப்போகும் மிதுன ராசி பற்றி பார்த்துருவோம். எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நெகட்டிவ் நடந்தால் வரும். அது எப்போ முடியும், எப்போ நல்ல நேரம்னு விஷயம் தெரிஞ்சிட்டாலே நிறைய விஷயம். உங்களுக்கு இறுதி மூன்று மாதம், இத்தனை வருஷத்தில் ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் ரொம்ப வேகமாக நடக்கும். அது இந்த வருஷத்தில் அவ்வளோ வேகமாக நடக்கக்கூடியது. அதை நான் நல்லதாக எடுத்துக்கணும், ஒரு சிலதை வேண்டான்னு ஒதுக்கவும் செய்ய போகிறோம். அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். முக்கியமான பதிவு அப்படிங்கிறது தைரியமாக சூட்சமமே இதுதான். வேணும் வேண்டான்னு டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஆயிரம் டைம் யூஸ் பண்ணி யோசிங்க. ரைட். இப்போ இந்த குரு இந்த நேரத்தில் தான் குரு பார்த்திங்கன்னா மூணு மாதத்தில் குரு ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும் நிலை. அதோட சிறப்பு உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் இத்தனை கிரகங்கள் பயணிக்குது. முதல்ல உங்கள் ராசிக்கு தன்னம்பிக்கை வளரும் காலகட்டம். ஃபஸ்ட்டு கான்ஃபிடன்ட் வந்துருங்க. மூன்றில் இருக்கிற கேது பகவான் நல்லது தான். இது என்ன முயற்சி ஸ்தானம் மட்டும் தைரியமாக பண்ணலாமா வேண்டாமான்னு குழப்பங்கள் ஏற்படும். ஆக மொத்தம் இதாக இருக்கும். இந்த இறுதி மூன்று மாதத்துலங்க Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். மிதுன ராசி மேன்மையும் வளர்ச்சியும் பெறப்போகும் மிதுன ராசி பற்றி பார்த்துருவோம். எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நெகட்டிவ் நடந்தால் வரும். அது எப்போ முடியும், எப்போ நல்ல நேரம்னு விஷயம் தெரிஞ்சிட்டாலே நிறைய விஷயம் சக்ஸஸ். உங்களுக்கு இறுதி மூன்று மாதம், இத்தனை வருஷத்தில் ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் ரொம்ப வேகமாக நடக்கும். அது இந்த வருஷத்தில் அவ்வளோ வேகமாக நடக்கக்கூடியது. அதை நான் நல்லதாக எடுத்துக்கணும், ஒரு சிலதை வேண்டான்னு ஒதுக்கவும் செய்ய போகிறோம். அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். முக்கியமான பதிவு அப்படிங்கிறது தைரியமாக சொல்லலாம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மிதுன ராசிக்கு சில காலமாக ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. ஒன்று ஹெல்த்து, ஒன்று ப்ராப்பர்ட்டி, இன்னொன்று ரெஸ்பெக்ட். இந்த மூணுமே கரெக்டாக கிடைச்சாலே இந்த விஷயம் ஜெயிச்சிருங்க. இதுதான் மிகுந்த போராட்டங்கள், மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பேத்துக்கு போயிட்டுருக்கு. முதல்ல மிதுன ராசி திறமையாக பேசக்கூடிய ராசி, எந்த ஒரு விஷயத்துக்கும் துணிந்து செயல்படக்கூடிய ராசி. இதில் என்னென்னா புதன்கிற இரட்டைத்தன்மை, குழப்பங்கள் வந்துட்டா வேணுமா வேண்டாமா அந்த டிசிஷன் எடுக்கிற குழப்பங்கள் வந்தால் மட்டும் மாட்டிக்கும். அதற்கு இவங்களுக்கு கன்வின்சிங்காக பதில் சொல்லணும், மற்றவங்க இவங்களை கன்வின்ஸ் பண்ணுறவங்க. அதனால் ஒரு விஷயம் முடிவெடுக்க முடியும், எவ்வளோ வேணால் யோசிச்சுக்கோங்க. முடிவெடுத்தால் தைரியமாக நோக்கி ப்ராசஸ் பண்ணிட்டாருங்க, ஜெயிச்சிருவீங்க. இந்த ராசியோட சூட்சமமே இதுதான். வேணும் வேண்டான்னு டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஆயிரம் டைம் யூஸ் பண்ணி யோசிங்க. ரைட். இப்போ இந்த குரு இந்த நேரத்தில் தான் குரு பார்த்திங்கன்னா மூணு மாதத்தில் குரு ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும் நிலை.
அதோட சிறப்பு உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் இத்தனை கிரகங்கள் பயணிக்குது. முதல்ல உங்கள் ராசிக்கு தன்னம்பிக்கை வளரும் காலகட்டம். ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட் வந்துடுங்க. இத்தனை நாளாக இந்த ராசிக்கு இந்த கான்ஃபிடென்ட் லெவல் பார்த்திங்கன்னா மாற்றம் ஏற்றத்தாழ்வாக இருந்தது. ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட் முடியும், நம்மளால் முடியாமல் எப்படி, ஏன் திறமை இல்லையா, என்ன இல்லை, ஃபஸ்ட்டு சிந்திக்கும் மனப்பான்மையில் இன்னும் தெளிவு பிறந்துடும், கான்ஃபிடென்ட் வந்துடும். கையிருப்பு பணம் அதிகரிக்கும், அப்போ விரயம் குறையும்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு இந்த ராசிக்காரங்க மருத்துவ செலவுக்கோ இல்லை விரய செலவுக்கோ கண்ணு முன்னாடி சொல்லிகிட்டே பாக்கெட்லேருந்து பணம் எடுத்துகிட்டு போன மாதிரிங்க. மாறி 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 ஃபேமிலிக்காக சரி, ட்ராவல்ஸுக்கு சம்மந்தப்பட்டது, ஒரு சில இந்த வண்டி வாகனத்துக்கு செலவு பண்ணது, கொடுத்த பணம் வருமா வராதா தவிச்சதெல்லாம் இந்த மிதுன ராசி. முதல்ல கையிருப்பு பணம் அதிகரிக்கும், விரயங்கள் குறையும். ஃபஸ்ட்டு ஜாபை பார்த்துட்டு போவோம். ஜாப் தான் முக்கியமான பாயிண்ட் இருக்குது. முதல் வேலை செய்யும் இடத்துல ஒரு மாறுதல் உண்டு. இதுக்கு முன்னாடி ஒரு பக்கம் வேலை பார்த்துருப்பீங்க இல்லையா, அங்கே திருப்பி கூப்பிட வாய்ப்பு உண்டு. இந்த நேரத்தில் வேலை செய்யும் இடத்துல மேலதிகாரிகள் கூட கொஞ்சம் இன பார்த்து கேர்ஃபுல்லாக போகணும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஆல்ரெடி நடந்திருக்கிறவங்களுக்கு இப்போ வேலை மாற்றலாம், இல்லை இணங்கி போகணும். நிறைய பேர்த்துக்கு வெளிநாடு வெளியூர் மாற்றணும், வேறு சேஞ்சு பண்ணணும் அப்படிங்கிறது சூப்பர். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எக்ஸாம், கவர்மெண்ட் எக்ஸாமாக இருக்கலாம், இல்லை போஸ்டிங் ஹையஸ்ட்டு போஸ்டிங் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல நேரம். வேலையில் ஒரு மாறுதல் இருக்குது. ப்ராஜெக்ட்டு, கவர்மெண்ட் எம்ப்ளாய் இந்த மாதிரி ஏதோ ஒன்று சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நல்ல காலம் பிறந்தாச்சுன்னு சொல்லலாம். பட் கொஞ்சம் கோபத்தை குறைக்கணும் இந்த மிதுனம். ஏன்னா அவங்க ராசியோட செவ்வாய்ங்கிற கிரகம், சூரியன்கிற கிரகம், பின்னாடி சுக்கிரன். இந்த சுக்கிரன் ஒன்று தான் பொறுமை வருது. மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா பட்டு பட்டுன்னு கோபம் வர மாதிரி இருக்குங்க. மற்றவங்களுக்கு புரியாதுங்க. நீங்கள் பர்ஃபெக்டாக இருக்குன்னு நினைப்பீங்க, மற்றவங்களுக்கு அது புரிதல் ஏற்படாது. உங்களை உங்களையே டீஸ் பண்ணுற மாதிரி தோணும். இந்த ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணிக்கோங்க. இந்த இறுதி மாதத்தில் சூப்பராக இருக்கும். வேலையில் மாற்றம் ஏற்பட்டுரும். நிறைய பேர் வெளிநாடு சம்மந்தப்பட்டது மிதுன ராசிக்கு இப்போ கூட சொன்னாங்க, நிறைய பேர்த்துக்கு சொன்னேன், வெளிநாடு வேணாங்க, பார்த்து பண்ணுங்கள், யூஎஸ்க்கு ட்ரை பண்ணுறேன், ஹெச் ஒன் பி அப்ளை பண்ணுறேன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், சார் பார்த்துக்கங்க, அந்த மாதிரி கிடைக்க வாய்ப்பு இல்லைன்னு. இப்போ தான் இன்றைக்கி இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு த்ரீ ஹவர்ஸ் பிஃபோர் சொன்னாங்க, ட்ரம்ப்பு இதை இன்க்ரீஸ் பண்ணிட்டார் சார். நான் சொன்னேன், உங்களுக்கு அங்கே வேண்டாங்க, நீங்கள் கனடா போங்க, இல்லை வேறு கண்ட்ரி தான் சொன்னேன். இதில் ஜெர்மன் நெதர்லாண்டில் சொல்லியிருந்தேன். அப்போ அப்படியே மாறுது. அப்போ வெளிநாடு வெளிநாடு சம்மந்தப்பட்ட வாய்ப்பு உண்டு, நாடுகள் மாற்றக்கூடிய வாய்ப்பு உண்டு, தொழில்துறையில் வளர்ச்சி உண்டு ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு ஆதாயம். அது ஆதாயம் இது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, கடன் வேணும்னா கிடைக்கும், கடன் அடைக்கணும்னா அடைக்க முடியும். அப்போ இது நம்ம கண்ட்ரோலில் இருக்கக்கூடியது. ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த ராசிக்கு ரொம்ப நாளாக மனசில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், நம்மளும் வாங்கணும், மற்ற முன்னாடி கௌரவமாக இருக்கணும். ஏன்னா இந்த பல இன்சல்ட் நடந்தாச்சு. வாடகை வருமானம், வட்டி வருமானங்கள் மாதிரி ஒரு உழைக்காத வருமானங்கள் வர காலகட்டமாக இருக்குது. நம்ம அதுக்கு முயற்சி பண்ணலாம். நிச்சயமாக ப்ராப்பர்ட்டி உண்டு. அகலக்கால் மட்டும் வைக்க வேண்டாம், ஜாதக ரீதியாக பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா பத்தில் இருக்கிற சனி இப்போ வக்ரம் பெற்றிருக்கு. இப்போ வருமானம் இப்போ இருக்கிற காலகட்டம் மூணு மாதம் இருக்குது. பட் கடனை தான் வாங்கினா லாங் டேர்மாக மெயின்டைன் பண்ணணும். அதை பார்த்துட்டு முடிவெடுங்க. கோச்சார ரீதியாக நல்ல காலம் பிறந்தாச்சு ரெண்டில். இதில் இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு சொல்லிட்டு நான் தொழிலுக்கு போகிறேன். மாணவர்கள் பார்த்திங்கன்னா புது புது முயற்சிகள் வெற்றியடையும். நிறைய பேர் மாணவர்களுக்கு தாங்க இப்போ ப்ளஸ்ஸு. வெளிநாடு ட்ரை பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். திருப்பி மாணவர்கள் வண்டி வாகனங்கள் வீட்டில் கேட்க ஆரம்பிப்பாங்க. தாய் மகன் உறவு, இப்போ நிறைய பேர் அம்மா அப்பாக்கெல்லாம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு, அதெல்லாம் சரியாகக்கூடிய சூழ்நிலை வந்தது. உடல் பருமன் அதை பார்க்கணும். அதை முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு கூட தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா உடல் பருமன் ஹெல்த் வைஸும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல இத்தனை கிரகம் இருக்கும்போது நிறைய சிந்தனைகள் நிறைய இருக்கும், தூக்கங்கள் குறைவாக இருக்கும். அப்போ ஹெல்த் கான்சியஸாக இருக்கும். மெடிசன் மெடிக்கல் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக நிறைய மிதுன ராசிக்கு டாக்டர் சீட் இன்ஜினியரிங் சேர்ந்து கிடச்சது பார்த்திங்கன்னா மெடிக்கல் கிடச்சிருக்கு. எடுக்கலாமா வேண்டாமா ஜாதக ரீதியாக பார்த்து நிறைய பேர்த்துக்கு எடுக்க சொல்லியிருக்கோம், ஒரு சிலருக்கு வேண்டாம்னு சொல்லியிருக்கோம். இல்லை உங்களுக்கு அப்படி தான். இப்போ மிதுன ராசிக்கு பார்த்திங்கன்னா மெடிசன் சம்மந்தப்பட்ட டென்டலாக இருக்கலாம், டக்குன்னு கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்குது. இந்த இதில் நிறையா பேர்த்துக்கு சார் எடுக்கலாமா வேண்டாமா அந்த இது முடிவுக்கு வருகிற காலகட்டம் வந்தாச்சு, பார்ப்போம். அதோட முக்கியமாக இந்த ராசிக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, சிறு சேமி சின்ன சின்னதாக சேர்த்தா அந்த ராசி ஜெயிச்சிருங்க. ராசிக்கு ஃபஸ்ட்டு சூட்சமுமே சின்ன சின்னதாக சேர்த்துனா நல்லாயிருக்கும். இந்த இந்த ராசிக்கு எப்போ மிதுனத்துக்கு ஃபஸ்ட்டு சொல் நகையை மட்டும் கெட்டியாக அந்த சாலிடாக சேர்த்துட்டு வந்துகிட்டே இருங்க. சிறுக சிறுக சேர்த்துங்க. இந்த ஹையஸ்ட்டு சான்ஸே நகை தான். ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறுறது குரு தாங்க. இப்போ குழந்தைகள் சம்மந்தம் அஞ்சாம் இடத்துல இத்தனை கிரகம் பயணம், குழந்தைகள், குழந்தைகளால் பெருமிதம், குழந்தைகளுக்கு திருமணமாக இருக்கலாம், அந்த மாதிரி விஷயமும் நடக்கும். குழந்தைகளுக்கு மூலம் ஆதாயம் உண்டு, பணம் சொத்துக்கள் சேர்க்கிற காலகட்டமாக இருக்குது. இப்போ வருவோம், உங்களுக்கு திருமணம் இருக்கா இல்லையா? மிதுன ராசிக்கு ஏழாம் அதிபதி ரெண்டில் வரன் தேடி வரும். வரன் ஆல்ரெடி தெரிஞ்ச வரன் ஃபிக்ஸ் ஆகும். இப்போ குரு வக்ரம் வேற போகிறோம், அப்போ ஆல்ரெடி வந்த வரனே வந்துடும். ஆல்ரெடி ஏதோ ஒரு வரன் பார்த்துருக்கீங்க, அந்த வரனே பார்க்கலாம். அது முடியக்கூடிய ஒரு சூட்சமம் தெரிஞ்சுக்கணும். இப்போ வரன் சம்மந்தப்பட்டது பார்க்கும்போதுங்க பத்து பொருத்தத்தை தாண்டி கட்ட பொருத்தம், கிரக பொருத்தம், திருமண டேட்டு மட்டும் கரெக்டாக போட்டோங்களே. ஒருத்தவங்க அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி வந்து எடுத்து நான் ஒத்துக்க மாட்டேன்ட்டேன், அக்டோபர் முப்பது நான் போட மாட்டேன் அப்படின்னு. இல்லை சார், நான் மண்டபம் ஃப்ரீயாக இருக்குது. மண்டபம் ஃப்ரீயாக இருக்கிறது முக்கியமாக ஆண் பெண் இவங்களுக்கு நல்லா இருக்குமா, இவங்களுக்கு பார்க்கணும். இவங்களுக்கு இந்த ஜாதக ரீதியாக நாள் நல்லாயிருக்கு, எப்படி இருக்குது அதெல்லாம் பார்க்கணும். ஒரு பெண் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அவங்க அஸ்ட்ராலஜி படிச்சிருக்காங்க வேறு. அந்த பொண்ணு அஸ்த நட்சத்திரம், கன்னிராசி. கல்யாண வாழ்க்கையில் கொஞ்சம் ப்ராப்ளம், மைண்ட் ரீதியாக ப்ராப்ளம் அப்படின்லாம் ஆர்கியூமெண்ட் வரும்போது நம்மகிட்ட வரும்போது பார்த்தேன். கல்யாண டேட்டை கொடுங்க தான் ஃபஸ்ட்டு கேட்டேன். அது கல்யாண டேட்டு கேட்பேன், அங்கே தான் விஷயம் இருக்குன்னு பார்த்தா இந்த பொண்ணு அஸ்த நட்சத்திரம், அந்த கல்யாண நாளும் அஸ்த நட்சத்திரம். சரி, இதாக பரவாயில்ல. அந்த தம்பி கும்பராசி. எப்படி கும்பராசி அஸ்தம் ஆறு கட்டு சா ஃபஸ்ட்டே சந்திராஷ்டமம் மாதிரி அது எப்படி போட்டாங்கன்னு தெரில. நாலும் சத சதய நட்சத்திரத்துக்கு எப்படி நம்ம போடுறது?
அப்போ டேட்டும் பார்த்துக்கணும். சரிங்க. லக்னம் பார்த்தீங்கன்னா கடக லக்னத்தில் போட்டிருக்காங்க கல்யாணமாகும் நாளில். ரெண்டில் கேது, அந்த இடத்துல செவ்வாய் நீச்சம். அப்படி சில மாதம் முன்னாடி தான். பட் கேர்ஃபுல்லாக போகணுங்க. அதை பாருங்கள். பிஸ்னஸ் பிஸ்னஸ் தான் கோல்டன் டைம். உங்கள் ராசிக்கு பத்தில் சனி பகவான் இருக்குது. தொழிலை மீண்டு மீண்டும் கொண்டு வர, ஸ்க்ராட்சிலேருந்து கொண்டு வரும். இதனால் லாபத்தை மட்டும் குறைக்க சொல்லுவேன். நிறைய ஆஃபர்கள் கொடுக்கலாம், விளம்பரங்கள் பயன்படும், நிறைய ஆஃபர்கள் கொடுத்தா நல்லாயிருக்கும். அப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது உண்டு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொடர்பு இருக்கும். தொழிலை விருத்தி பண்ண காலகட்டம் உண்டு. உங்களுக்கு பிஸ்னஸில் கொஞ்சம் ரேட்டை குறைச்சி பாப்புலாரிட்டி பண்ணணும். ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு பத்தில் சனி வந்துட்டால் ரேட்டு சம்மந்தப்பட்டதில் தான் ஜெயிக்க முடியும். நம்பர் ஆஃப் பீப்புளை இன்க்ரீஸ் பண்ணிடணும். ஒரு ஒருத்தர்ட்ட சம்பாதிக்கணும், பத்து இடத்த சம்பாதிக்கணும். மக்களை ஃபஸ்ட்டு வர வைக்க பாருங்கள், நிச்சயமாக வழி உண்டு. ரைட். இப்போ மூன்றாம் இடத்துலையும் கேது, ஒன்பதில் ராகு. இந்த ஒன்பதில் ராகு மட்டும் தான் தந்தை தந்தை வழி உறவில் அந்த சின்ன சின்ன கசப்புகள்லாம் திருப்பி சரி பண்ண வைக்குது. மூன்றில் இருக்கிற கேது பகவான் நல்லது தான். இது என்ன முயற்சி ஸ்தானம் மட்டும் தைரியமாக பண்ணலாமா வேண்டாமான்னு குழப்பங்கள் ஏற்படும். ஆக மொத்தம் இதாக இருக்கும். இந்த இறுதி மூன்று மாதத்துலங்க எதெல்லாம் வீடு சம்மந்தப்பட்டது ஓகே, ஜாப் சூப்பர், பிஸ்னஸை புதுசாக ரேட்டை குறைச்சி பண்ணணும். மேரேஜ் சம்மந்தப்பட்ட வாய்ப்பு வரும், திருப்பி பாருங்கள். மாணவர்களுக்கு கோல்டன் டைம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரியான நேரம். லோனை அடைக்கலாம், இல்லை லோன் புதுசாக வாங்கலாம். தந்தை ம அந்த ரிலேஷன்ஷிப்பில் பார்த்துக்கங்க, அது சரி பண்ணணும். ஹெல்த் வைஸ் சரி பண்ணி தான் ஆகணும். அந்த ஹெல்த் வைஸ் மட்டும்தான். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா மெடிசன் மெடிக்கல் இதையே வந்துட்டுருக்கு, அதை பார்க்கணும். இப்போ அரசியல், அரசாங்கம், சினிமா சம்மந்தப்பட்ட துறை அனைவருக்கும் சாதகமான காலகட்டமாக இருக்குது. கோல்டன் டைம் உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்துட்டு இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஆக அடுத்த வருடம் ஒரு சிறந்த வருடமாக அமைய இது ஒரு விதையாக இருக்கும், மாற்று கருத்தல்ல. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.